AHMEDABAD விமான சம்பவத்தின் ரணம் ஆறுவதற்குள் அடுத்து இடியை ஏற்படுத்திய ஹெலிகாப்டர் சம்பவம். இந்தியாவில் அடுத்தடுத்து நடக்கும் அதிபயங்கரங்கள். பிஞ்சு உயிர் உட்பட பரிதாபமாக போன பல உயிர்கள். தார்னாதாம்ல இருந்து குப்தகாஷிக்கு சென்று கொண்டிருந்த ஆரியன் ஏவியேஷன் நிறுவனத்துக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஒண்ணு காரிகுந்த் காடுகள்ல விழுந்து விபத்துக்குள்ளானதா தகவல் இப்போ வெளியாகி இருக்குது. இரண்டு நாட்களுக்கு முன்னால நடந்த AHMEDABAD விமான சம்பவம் உலகம் முழுக்க இருக்கிற மக்களோட நெஞ்சில ரணங்களை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலையில தான் அந்த ரணம் ஆறுவதற்குள்ள இப்போ மறுபடியும் உத்தரகண்ட் மாநிலத்துல நடந்த இந்த ஒரு ஹெலிகாப்டர் விபத்து அனைவரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்குது. விமானி உட்பட அந்த ஒரு ஹெலிகாப்டர்ல ஏழு பேர் பயணம் செஞ்சிருக்கிறதாகவும் அவங்க சிறிது நேரம் மாயமான நிலையில விபத்துக்குள்ளானதாகவும் தகவல் வெளியாகிருக்குது. மேலும் அதுல பயணம் செய்த ஏழு பேரோட நிலைமை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுதுதான் அந்த ஹெலிகாப்டர்ல பயணம் செய்த பிஞ்சு உயிர் உட்பட ஏழு பேருமே பரிதாபமா உயிரிழந்திருக்கிறதா தகவல் வெளியாகிருக்குது. பள்ளத்தாக்கோட மோசமான வானிலை காரணமா இந்த விபத்து நடந்திருக்கலாம் அப்படின்னு அதிகாரிகள் சொல்றாங்க. AHMEDABAD விமானம் விபத்து ஏற்பட்டு அதுல பயணித்த இருநூத்தி நாற்பத்தி ஒரு உயிர்கள் அநியாயமா பறிபோன ரணம் ஆறுவதற்குள்ளேயே அடுத்து நடந்திருக்கிற இந்த ஒரு ஹெலிகாப்டர் சம்பவம் மக்கள் மனசுல மேலும் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது.